முதலாளி, எனக்கு ஒரு டவுட்.
என்ன டவுட்?
பாட்டி வடை சுட்ட கதையில காக்கா வடை தூக்கிட்டு போச்சே, அது வந்து உளுந்து வடையா பருப்பு வடையா?
ஓட்ட வடை. நேக்கு இப்ப அதுவா முக்கியம்? நானே சால்ட்டா காணுமேன்னு டென்ஷன்ல இருக்கிறேன், நீ என்ன அசால்ட்டா கேள்வி கேட்டுட்டு இருக்க.
ஐயோ, இந்த லிஸ்ட்ல சால்ட் இருக்கே முதலாளி.
என்ன என்ன லிஸ்ட்ல இருக்கடா, ஸ்டோர் ரூம்ல இல்லையே.
ஓஹோ,
ஐயோ, இப்பவே மிட் நைட் தாண்டி விடுத்தே, காலையில ஆறு மணிக்கெல்லாம் கொட்டிக்கிறதுக்கு வந்துருவாருங்களே. சால்ட் இல்லாம நான் எப்படிடா சமாளிப்பேன்?
நீங்க கவலைப்படாதீங்க முதலாளி. கடை மூடி இருந்தாலும் கடைக்கு வெளியில உப்பு மூட்டை வச்சிருப்பாங்க, அலக்க தூக்கிட்டு வந்துருவோம்.
திருட சொல்றியா? You mean theft?
Theft இல்ல முதலாளி, ஷிஃப்ட்.
அப்படின்னா
அப்படியே மெதுவா தூக்கிட்டு வந்துடலாம். காலையில அண்ணாச்சிக்கு பத்து ரூபாய் ஜாஸ்தி போட்டு கொடுத்துடலாம்.
நல்ல ஐடியாவா இருக்கே, வா போலாம்.
முதலாளி, நான் வரல.
ஏன்
பருப்பு ஊற வைக்கணும், அதிர்சத்துக்கு ஆட்டணும், தயிருக்கு வர ஊத்தணும், இன்னும் என்னென்னமோ.
ராஜா? கடமை உணர்ச்சியில நீ என்ன காட்டிலையும் மிஞ்சிட்டப்பா, மிஞ்சிட்ட. நானே போறேன். எம்மா ஐயா,
முதலாளி பார்த்து.
ஏண்ட தளபதி வேண்ட தளபதி ஒரு.